Praise the Lord. இந்த நாளிலே ஆவியானவர் நம்மோடு இடைப்படுகிற வார்த்தை அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தை. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினம்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். Praise the Lord. இங்கே பெரோயா பட்டணத்தாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Praise the Lord. நற்குணசாலிகள் அப்படின்னா என்னன்னா, அவங்களுடைய கிரியைகளிலே மாற்றம் ஏற்பட்டு ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிறவங்களா அவங்க மாறிட்டாங்களாம் பெரோயா பட்டணத்தார். எப்படி எ- எதனால அந்த மாற்றம் ஏற்பட்டதா? வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அதை மனோவாஞ்சையா ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அந்த சொல்லப்பட்ட வார்த்தைகள் உள்ள வேத வசனங்கள் அடங்கிய அந்த வார்த்தைகளை படிக்கும் பொழுது அந்த படிக்கிறதோடு அப்படி ஸ்டாப் பண்ணிடாம அடுத்து அவங்க என்ன செய்தாங்களாம், அவங்க சொல்ற காரியங்கள்லாம் கரெக்டா இருக்குதா, உண்மையாலுமே இந்த மாதிரி எல்லாம் வசனத்துல எழுதப்பட்டிருக்குதான்னு சொல்லி ஆண்டவரை தேடுகிற தேடுதல் அவங்களுக்குள்ளார இருந்தது. அவங்க ஆண்டவரை அறிகிற அறிவுல அவங்க பெருக்கு அடையணும்னு சொல்லி வேத வசனத்தெல்லாம் ஆராய்ந்து பார்த்தாங்களாம். அப்படி பார்த்ததுனால அவங்களுக்குள்ளார அநேக மாற்றங்கள் காணப்பட்டு மற்ற பட்டணத்தாரை பார்க்கிலும் அவர்கள் நற்குண அஹ், சாலிகளா இருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Praise the Lord. இன்றைக்கும் கூட நம்மளுடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளாக மாற்றம் ஏற்பட வேண்டுமாயின் ஒரே ஒரு காரியத்தை நம்ம செய்யலாம். நிறைய செய்திகளை கேட்கிறதோ நிறைய பாடல்களை பாடுறதோ அப்படி இல்லாம ரெண்டு காரியத்தை மறக்காம தினமும் செய்யணும். ஒன்று அஹ், ஜெபம், இன்றொன்று இன்- மற்றொன்று வேத வாசிப்பு. நம்ம வேதம் வாசிக்கிறதோட ஸ்டாப் பண்ணிராம அதை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில என்னோடு என்ன பேச விரும்புகிறார், நான் எதை கற்றுக்கொள்ளணும், எதை மாற்றிக்கொள்ளணும்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்து நம்ம படிப்போமாயின் ஆவியானவர் அதை நமக்கு வெளிப்படுத்துவார். அப்பொழுது நாமளும் அந்த பெரோயா பட்டணத்தை பட்டணத்தாரை போல நற்குணசாலிகளா இருப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் கேட்ட அந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்களும் அந்த பெரோயா பட்டணத்தாரை போல மற்ற எல்லாரை பார்க்கிலும் நற்குணசாலிகளா இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. வேத வாக்கியங்களை படிக்கிறதோடு மாத்திரமல்ல, அதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அநேக காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள, எங்களை சரி செய்து கொள்ள ஆவியானவரே எங்களை வழிநடத்தும்படிக்கு உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அப்படியே நீர் செய்வதற்காய் நன்றி செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.